DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். சரக்கு மற்றும் சேவை வரியான GST அதிரடி குறைப்பு. இனி 5%, 18% என இரண்டு வரம்புகளில் மட்டுமே வரி என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அறிவிப்பு. புதிய GST மூலம் சாமானியர்கள், விவசாயிகள், வணிகர்களின் வாழ்க்கையை எளிதாக்கும் என பிரதமர் நரேந்திர மோடி பாராட்டு. பான் மசாலா, புகையிலை பொருட்களுக்கு 40% GST விதிப்பு. சொகுசு கார்களுக்கும் 40% வரி விதிப்பு. விவசாய உபகரணங்கள் மீதான GST 5% குறைப்பு. தனிநபர் மருத்துவ காப்பீடு மற்றும் ரொட்டி, சப்பாத்தி மீது வரி கிடையாது. உலக அமைதிக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் பயங்கரவாதம் வேரறுக்கப்பட வேண்டும். ஷாங்காய் மாநாட்டில் பாகிஸ்தான் பிரதமர் முன்னிலையில் பிரதமர் நரேந்திர மோடி பேச்சு. பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலை கண்டித்து ஷாங்காய் மாநாட்டில் கூட்டு பிரகடனம். தாக்குதலை நடத்தியவர்கள் நீதியின் முன் நிறுத்தப்பட வேண்டும் என வலியுறுத்தல். செமிகண்டக்டர் துறையில் வருங்காலத்தை கட்டமைக்க இந்தியா தயாராக உள்ளது. செமிகான் இந்தியா மாநாட்டை தொடங்கி வைத்து பிரதமர் நரேந்திர மோடி உரை. இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதலாவது செமிகண்டக்டர் சிப் பிரதமரிடம் வழங்கினார் அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். UPSC தேர்வுகளில் தகுதி பெற்று இறுதிப்பட்டியலில் இடம்பெறாத மாணவர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்க புதிய பிரதீபா சேது டிஜிட்டல் தளம். மனதின் குரல் நிகழ்ச்சியில் பிரதமர் நரேந்திர மோடி தகவல். தமிழக பாஜக தலைவர்களுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா சந்திப்பு. சட்டப்பேரவை தேர்தல் வியூகம் உள்ளிட்ட முக்கிய அம்சங்கள் குறித்து ஆலோசனை. குழந்தைகளின் சுகாதாரம், ஊட்டச்சத்து, கல்வியை வெற்றிகரமாக செயல்படுத்த நடவடிக்கை. மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உறுதி. 2070ற்குள் இந்தியாவை கார்பன் நடுநிலை நாடாக்க பிரதமர் இலக்கு. மத்திய சாலை போக்குவரத்து அமைச்சர் நிதின் கட்கரி தகவல். தூத்துக்குடியில் பசுமை ஹைட்ரஜன் முன்னோடி திட்டம் மத்திய கப்பல் போக்குவரத்து துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் தொடங்கி வைத்தார். தமிழகத்தில் சாகர்மாலா திட்டத்தில் 93,715 கோடி ரூபாய் செலவில் வளர்ச்சிப் பணிகள். மத்திய அமைச்சர் சர்பானந்த சோனோவால் பேட்டி. இந்தியாவுக்கு வந்து அரசிடம் பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு அரசு அனுமதி. மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தகவல். நாட்டின் சிறந்த கல்வி நிறுவனங்கள் தரவரிசை பட்டியல் வெளியீடு. சிறந்த பொறியியல் கல்லூரியாக சென்னை IIT தேர்வு.
தில்லி, பஞ்சாப் உள்ளிட்ட வட மாநிலங்களில் வரலாறு காணாத மழையால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிப்பு. லட்சக்கணக்கானோர் வீடுகளை இழந்து பரிதவிப்பு. இந்திய பொருளாதாரம் தொடர்ந்து முன்னேறி வருவதாகவும் உலகின் அதிவேகமாக வளரும் நாடாக இந்தியா உள்ளது என்றும் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். 2 நாள் பயணமாக சென்னை வந்த குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு விமான நிலையத்தில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. விமான நிலையத்தில் ஆளுநர் RN Ravi, Tamil Nadu துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் குடியரசுத் தலைவரை வரவேற்றனர். பின்னர் சென்னை நந்தம்பாக்கம் வர்த்தக மையத்தில் நடைபெற்ற சிட்டி யூனியன் வங்கியின் 120வது ஆண்டு விழாவில் சிறப்பு விருந்தினராக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பங்கேற்றார். அப்போது நாட்டின் பொருளாதார வளர்ச்சிக்கு வங்கித்துறை முக்கிய பங்கு வகிப்பதாக கூறிய அவர், மக்களுக்கான திட்டங்களை அறிவித்ததற்காக மத்திய நிதியமைச்சரை பாராட்டினார். சிறு குறு கடன்கள், காப்பீடு உள்ளிட்ட நிதி சேவைகள் கிராமப்புறங்களில் உள்ள மக்களுக்கும் சிறப்பான முறையில் கொண்டு சேர்க்கப்பட்டுள்ளதாக குடியரசுத் தலைவர் தெரிவித்தார். சரக்கு மற்றும் சேவை வரியான GST அதிரடியாக குறைக்கப்பட்டிருக்கிறது. இனி 5%, 18% என 2 வரம்புகளில் மட்டுமே வரி விதிக்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தலைமையில் 56வது GST council கூட்டம் தில்லியில் நடைபெற்றது. இதில் அனைத்து மாநிலங்களின் நிதியமைச்சர்களும் பங்கேற்றனர். தமிழ்நாடு சார்பில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பங்கேற்றார். இதில் GSTயை 5%, 18% என 2 அடுக்குகளாக குறைப்பது பற்றியும் வரி குறைப்பு பற்றியும் ஆலோசனை நடத்தப்பட்டது. இதில் பேசிய அமைச்சர் நிர்மலா சீதாராமன், மத்திய அரசின் GST சீர்திருத்த திட்டத்தை, அதாவது 4 அடுக்கு வரி விகிதம் 2 அடுக்கு வரி விகிதமாக மாற்றப்படுவதை வெளியிட்டார். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஆகஸ்ட் 15ஆம் தேதி செங்கோட்டையிலிருந்து பேசிய பிரதமர் மோடி அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களுக்கான அறிவிப்பை வெளியிட்டு தீபாவளிக்குள் விரைவில் அதற்கான பலனை வழங்க முடிவு செய்ததாக தெரிவித்தார். இதன்படி GST வரி அடுக்குகளை குறைத்துள்ளதாகவும் இனிமேல் 5 மற்றும் 18% என 2 அடுக்குகள் மட்டுமே இருக்கும் என்றும் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். பான் மசாலா, புகையிலை பொருட்களுக்கு 40% GST விதிக்கப்பட்டுள்ளது. சொகுசு கார்களுக்கும் 40% வரி விதிக்கப்பட்டது. விவசாய உபகரணங்கள் மீதான GST 5% குறைக்கப்பட்டுள்ளது. தனிநபர் மருத்துவ காப்பீடு மற்றும் ரொட்டி, சப்பாத்தி மீது வரி கிடையாது என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. 36 வகையான உயிர்காக்கும் மருந்துகள் மீது GST வசூலிக்கப்படாது என்றும் பேண்டேஜ் போன்ற மருத்துவ உபகரணங்களுக்கான வரி 12இலிருந்து 5% குறைக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டது. AC, TV, car உள்ளிட்டவற்றிற்கான GST 28% இருந்து 18% குறைக்கப்பட்டுள்ளது. அன்றாட வாழ்வியல் உபயோகப் பொருட்களான சோப்பு, ஷாம்பு, டூத்பேஸ்ட் மீதான GST 5% குறைக்கப்படுவதாகவும் மத்திய நிதியமைச்சர் தெரிவித்தார். புதிய வரி விகிதம் வரும் 22ஆம் தேதி முதல் அமலுக்கு வருகிறது.
சாதாரண மக்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதையும் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு GST சீர்திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். GST சீர்திருத்தம் குறித்து பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தனது சுதந்திர தின உரையின் போது GSTயில் அடுத்த தலைமுறை சீர்திருத்தங்களை கொண்டு வருவதற்கான நோக்கம் குறித்து பேசியதை சுட்டிக்காட்டினார். சாதாரண மக்களின் வாழ்க்கையை எளிதாக்குவதையும் பொருளாதாரத்தை வலுப்படுத்துவதையும் நோக்கமாக கொண்டு GST சீர்திருத்தங்கள் கொண்டுவரப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்தார். மேலும் இந்த சீர்திருத்தங்கள் சாமானியர், விவசாயிகள், சிறு குறு தொழிலாளர்கள், நடுத்தர வர்க்கத்தினர், பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பயனளிக்கும் என்றும் சிறு வணிகர்கள் மற்றும் வணிகங்களுக்கு வணிகம் செய்வதை எளிதாக்கும் என்றும் அவர் பதிவிட்டார். GST சீர்திருத்தங்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடியை பாராட்டியுள்ள மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, வரி விகித சீர்திருத்தங்கள் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவு என்று தெரிவித்தார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட பதிவில், GST சீர்திருத்தங்கள் ஏழைகள், நடுத்தர வர்க்கத்தினர், விவசாயிகள், சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள், பெண்கள் மற்றும் இளைஞர்களுக்கு பெரும் நிவாரணத்தை அளிக்கும் என்று பதிவிட்டுள்ளார். GST சீர்திருத்தங்கள் குறித்த முடிவுகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் பாராட்டி பதிவிட்டுள்ளார். மேலும் அடுத்த தலைமுறை GST சீர்திருத்தங்கள் சாமானியர்களின் வாழ்க்கையை எளிதாகவும் வணிகம் செய்வதை எளிதாக்கி மேலும் வலுப்படுத்தவும் சிறு வணிகங்களுக்கு அதிகாரமளித்து ஆத்ம நிர்பர் பாரதத்தின் கீழ் இந்தியாவின் தன்னம்பிக்கையை அதிகரிக்கும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அடுத்த தலைமுறை GST சீர்திருத்தங்களை தான் வரவேற்பதாக தெரிவித்துள்ள வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சியிலும் வாழ்க்கை மற்றும் வணிகத்தை எளிதாக்குவதற்கான அரசாங்கத்தின் முயற்சியிலும் இந்த சீர்திருத்தங்கள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று பதிவிட்டார். GST நடைமுறையில் கொண்டுவரப்பட்டுள்ள சீர்திருத்தங்களுக்காக பிரதமர் நரேந்திர மோடியை பாராட்டியுள்ள ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், GST கவுன்சிலின் இந்த முடிவு ஆத்ம நிர்பர் பாரத்திற்கு அதிகாரம் அளிப்பதாக தெரிவித்தார். GST வரி விகிதங்கள் சீரமைக்கப்பட்டதற்கு மத்திய இணையமைச்சர் எல் முருகன் வரவேற்பு தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில், கல்வி, விவசாயம், மருத்துவம் மற்றும் அடிப்படை தேவைகள் என்று அனைத்து வகையிலும் நாட்டு மக்களின் நலனறிந்து GST வரிமுறை சீர் செய்யப்பட்டுள்ளதாக பதிவிட்ட அமைச்சர் எல் முருகன், இது நாட்டு மக்களுக்கு சிறந்த தீபாவளி பரிசாக அமைந்துள்ளது என்று தெரிவித்தார். உள்நாட்டு உற்பத்தி பொருட்களுக்கு ஊக்கமளிக்க ஆசிரியர்கள் தங்களின் மாணவர்களுடன் இணைந்து பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி கேட்டுக் கொண்டுள்ளார். புதுதில்லியில் தேசிய நல்லாசிரியர் விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டவர்களிடையே கலந்துரையாடிய அவர், ஆசிரியர்கள்தான் மாணவர்களுக்கு வீட்டுப்பாடம் கொடுப்பார்கள், ஒரு மாறுதலுக்காக ஆசிரியர்களுக்கு தாம் ஒரு வீட்டுப்பாடம் கொடுக்க விரும்புவதாக குறிப்பிட்டார்.
அந்த வகையில் மாணவர்களும் ஆசிரியர்களும் உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களை ஊக்குவிப்பதற்கு தயார்படுத்துவதோடு இந்தியாவில் தயாரிப்போம் மற்றும் உள்ளூர் மக்களுக்கு குரல் கொடுப்போம் என்ற மந்திரத்தை பின்பற்ற வேண்டும் என கேட்டுக்கொண்டார். இதற்காக சுதேசி தினம் அல்லது சுதேசி வாரம் போன்ற கொண்டாட்டங்களை பள்ளிகள் நடத்தலாம் என்றும் பிரதமர் கூறினார். இந்தியாவின் மிக சிறிய சிப் உலகின் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும் காலம் வெகு தொலைவில் இல்லை என்று பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். புதுதில்லியில் செமிகான் இந்தியா 2025 மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர், உலகம் இந்தியாவை நம்புவதால் செமிகண்டக்டரின் வருங்காலத்தை கட்டமைக்க இந்தியா தயாராக உள்ளது என்று குறிப்பிட்டார். ஒரு காலத்தில் எண்ணெய் கருப்பு தங்கம் என்று கூறப்பட்டது போல் தற்போது சிப்புகள் புதிய டிஜிட்டல் வைரங்களாக கருதப்படுகிறது என்று அவர் தெரிவித்தார். கடந்த நூற்றாண்டை எண்ணெய் வடிவமைத்தது போல 21ஆம் நூற்றாண்டை சின்னஞ்சிறு சிப்புகள் உருவாக்குவதாக பிரதமர் தெரிவித்தார். உலகளாவிய செமிகண்டக்டர் சந்தை வரும் ஆண்டுகளில் $1 டிரில்லியன் தாண்டும் என மதிப்பிடப்பட்டுள்ளதாக கூறிய நரேந்திர மோடி, இந்த சந்தையில் இந்தியாவுக்கு பெரும் பங்கு இருக்கும் என்று குறிப்பிட்டார். 2021ஆம் ஆண்டிலிருந்து 10 செமிகண்டக்டர் திட்டங்களில் $18 பில்லியன் முதலீடு செய்யப்பட்டிருப்பதாக பிரதமர் குறிப்பிட்டார். உலக அமைதிக்கு பெரும் அச்சுறுத்தலாக இருக்கும் பயங்கரவாதம் வேரறுக்கப்பட வேண்டும் என பிரதமர் நரேந்திர மோடி திட்டவட்டமாக தெரிவித்திருக்கிறார். திங்கட்கிழமை தியான்ஜினில் நடைபெற்ற ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உச்சி மாநாட்டில் பங்கேற்று பேசிய பிரதமர், பயங்கரவாதம் மனித குலத்திற்கு மிகப்பெரிய சவால் என்றும் அதன் அனைத்து வடிவங்களிலும் பயங்கரவாதம் கண்டிக்கப்பட வேண்டும் என்றும் கூறினார். கடந்த 4 தசாப்தங்களாக இந்தியா பயங்கரவாதத்தை எதிர்கொண்டு வருவதாக பிரதமர் தெரிவித்தார். பஹல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பிறகு இந்தியாவுடன் ஒற்றுமையை காட்டிய நாடுகளுக்கு அவர் நன்றி தெரிவித்தார். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பினராக இந்தியா மிகவும் நேர்மறையான பங்கை கொண்டுள்ளதை பிரதமர் எடுத்துரைத்தார். சீனாவில் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுடன் பிரதமர் நரேந்திர மோடி நடத்திய பேச்சுவார்த்தையில் பொருளாதாரம் உள்ளிட்ட துறைகளில் இணைந்து செயல்பட இரு தலைவர்களும் விருப்பம் தெரிவித்துள்ளனர். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு உச்சி மாநாட்டிற்கு பின்னர் இருவரும் முக்கிய பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது பொருளாதாரம், நிதி, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து செயல்பட்டு வருவது திருப்தி அளிப்பதாக மகிழ்ச்சி தெரிவித்தனர். இந்த உறவுகள் நீடிக்க வேண்டும் என்றும் இரு தலைவர்களும் குறிப்பிட்டனர். பிராந்திய மற்றும் சர்வதேச பிரச்சனைகள் குறித்தும் குறிப்பாக உக்ரைன் விவகாரம் குறித்தும் ரஷ்ய அதிபருடன் பிரதமர் நரேந்திர மோடி விவாதித்தார். ரஷ்யா உக்ரைனிடையே பேச்சுவார்த்தைகள் மூலம் தீர்வு காணப்பட வேண்டும் என்றும் இதுவே இந்தியாவின் நிலைப்பாடு என்றும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு இந்தியா முழு ஒத்துழைப்பு அளிக்கும் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். வரும் காலங்களில் இரு நாடுகளுக்கு இடையே மேலும் உறவுகளை வலுப்படுத்துவது குறித்தும் இரு தலைவர்களும் விவாதித்தனர்.
UPSC தேர்வுகளில் தகுதி பெற்று இறுதி பட்டியலில் இடம்பெறாத திறமையான மாணவர்களின் நலனுக்காக பிரதிபா சேது என்ற புதிய டிஜிட்டல் தளம் உருவாக்கப்பட்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார். இந்த தளம் குடிமை பணிகள், பொறியியல் மற்றும் மருத்துவ தேர்வுகளின் அனைத்து நிலைகளிலும் தேர்ச்சி பெற்றும் இறுதி பட்டியலில் இடம்பெறாத ஆயிரக்கணக்கான மாணவர்களின் தரவு தொகுப்பை கொண்டுள்ளதாகவும் கூறினார். இந்த தளத்தின் மூலம் தனியார் நிறுவனங்கள் திறமையான மாணவர்களை எளிதில் கண்டறிந்து வேலைக்கு அமர்த்திக் கொள்ள முடியும் என்றும், பருவமழை காலத்தில் ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் நிலநடுக்கம் போன்ற இயற்கை பேரிடர்களால் நாடு கடுமையான சோதனையை சந்தித்து வருவதாக பிரதமர் வருத்தம் தெரிவித்தார். அப்போது நாட்டில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வீடுகள், வயல்கள், பாலங்கள் மற்றும் சாலைகள் அடித்துச் செல்லப்பட்டதால் மக்களின் வாழ்க்கை பெரும் சங்கடத்தில் சிக்கியிருப்பதாக கூறினார். இந்த துயரமான நேரத்தில் தேசிய பேரிடர் மேலாண்மை மீட்பு படையினர், பாதுகாப்பு படையினர், தன்னார்வ தொண்டர்கள், மருத்துவர்கள் மற்றும் பொதுமக்கள் என அனைவரும் ஒன்றிணைந்து இரவு பகலாக மீட்பு மற்றும் நிவாரணப் பணிகளில் ஈடுபட்டதற்கு தன் இதயம் கனிந்த நன்றிகளை பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துக் கொண்டார். தமிழக பாஜக தலைவர்களுடன் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தில்லியில் முக்கிய ஆலோசனை நடத்தினார். தமிழக சட்டப்பேரவைக்கு விரைவில் தேர்தல் வரவிருப்பதால் கூட்டணி, தேர்தல் வியூகம் மற்றும் வெற்றி வாய்ப்பு உள்ளிட்ட அம்சங்கள் குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டது. சட்டப்பேரவை தேர்தலை ஒன்றிணைந்து எதிர்கொள்ளுமாறு மாநில பாஜக நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்திய அமித்ஷா தேர்தல் வெற்றிக்கு கடுமையாக உழைக்குமாறு கேட்டுக்கொண்டார். அமித்ஷா இல்லத்தில் நடைபெற்ற இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் மத்திய இணையமைச்சர் எல் முருகன், பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், பாஜக மூத்த தலைவர்கள் ஹெச் ராஜா, தமிழிசை சவுந்தரராஜன், சட்டமன்ற உறுப்பினர் வானதி ஸ்ரீனிவாசன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கொந்தளிப்பான காலகட்டத்தில் இந்தியா வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக திகழ்வதாக மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார்.
புதுதில்லியில் செவ்வாய்க்கிழமை தொடங்கப்பட்ட செமிகான் இந்தியா மாநாட்டில் பேசிய அவர், குறுகிய காலத்தில் செமிகண்டக்டர் துறையில் உலகையே இந்தியாவை நோக்கி பார்க்க வைத்துள்ளோம் என்றார். 5 செமிகண்டக்டர் யூனிட்டுகளின் கட்டுமான பணிகள் வேகமாக நடந்து வருவதாக தெரிவித்த அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், பிரதமர் மோடிக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட முதல் சிப்பை வழங்கியுள்ளதாக கூறினார். உலகளாவிய கொள்கை குழப்பம் மிகப்பெரிய நிச்சயமற்ற தன்மையை உருவாக்கியுள்ளதாக தெரிவித்த அமைச்சர், இந்த கொந்தளிப்பான காலங்களில் இந்தியா நிலைத்தன்மை மற்றும் வளர்ச்சியின் கலங்கரை விளக்கமாக நிற்கிறது என்றார். இந்தியா நிலையான கொள்கையை கொண்டுள்ளதால் அனைவரும் இந்தியாவுக்கு வர வேண்டும் என்று அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கேட்டுக் கொண்டார்.
2070ஆம் ஆண்டுக்குள் இந்தியாவை கார்பன் நடுநிலை நாடாக மாற்ற பிரதமர் நரேந்திர மோடி இலக்கு நிர்ணயித்துள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் துறை அமைச்சர் நிதின் கட்கரி கூறினார்.
புதுதில்லியில் நடைபெற்ற 20வது உலகளாவிய நிலைத்தன்மை உச்சி மாநாட்டில் உரையாற்றிய கட்கரி, பருவநிலை மாற்றம் மற்றும் புவி வெப்பமடைதல் ஆகியவை எதிர்கால சந்ததியினருக்கு பெரும் அச்சுறுத்தலாகும் என்று கூறினார். எந்த ஒரு நாட்டிற்கும் அல்லது சமூகத்திற்கும் நெறிமுறைகள் பொருளாதாரம் மற்றும் சூழலியல் சுற்றுச்சூழலுடன் மிகவும் முக்கியமானது என்றும் அமைச்சர் நிதின் கட்கரி கூறினார்.
நீடித்த இலக்கு வாக்குறுதியை நிறைவேற்றும் விஷயத்தில் G20 நாடுகளில் இந்தியா சிறந்த நாடாக திகழ்கிறது என்று மத்திய வர்த்தக மற்றும் தொழில்துறை அமைச்சர் பியூஷ் கோயல் தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் இந்திய தொழில் கூட்டமைப்பின் 20வது உலகளாவிய நீடித்த இலக்கு உச்சி மாநாட்டில் பேசிய அவர், கார்பன் உமிழ்வை குறைக்கும் நடவடிக்கையில் பிரதமர் நரேந்திர மோடி முக்கிய பங்காற்றியிருப்பதாக தெரிவித்தார். நீடித்த வளர்ச்சி இலக்குகளை அடைவதில் இந்தியா தொடர்ந்து உறுதியுடன் உள்ளதாகவும், நாட்டின் புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி இலக்கு கடந்த 2015ஆம் ஆண்டு முதல் 5 மடங்கு அதிகரித்துள்ளதாகவும் கூறினார்.
குழந்தைகளின் சுகாதாரம், ஊட்டச்சத்து மற்றும் கல்வியை வெற்றிகரமாக செயல்படுத்த நடவடிக்கை மேற்கொண்டுள்ளதாக மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் தெரிவித்தார்.
அங்கன்வாடி மையங்களை பள்ளிகளுடன் இணைப்பதற்கான வழிகாட்டுதல்களை வெளியிடும் நிகழ்ச்சி புதுதில்லியில் நடைபெற்றது. மத்திய மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அன்னபூர்ணா தேவி முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பங்கேற்றார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய தர்மேந்திர பிரதான், தேசிய கல்விக் கொள்கையை முறையாக செயல்படுத்துவது வளர்ச்சி மற்றும் கல்வித்துறையின் பொறுப்பு என்றார். 3 வயது முதல் 6 வயது வரையிலான குழந்தைகளுக்காக இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டார். நாட்டின் குழந்தைகளை மேலும் கவனித்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் தர்மேந்திர பிரதான் கூறினார்.
தமிழகத்தில் சாகர்மாலா திட்டத்தில் 93,715 கோடி ரூபாய் செலவில் வளர்ச்சிப் பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய துறைமுகங்கள் துறை அமைச்சர் சர்பானந்த சோனோவால் கூறினார்.
தூத்துக்குடி வ.உ. சிதம்பரனார் துறைமுகத்தில் 10 மில்லியன் டன் சரக்குகளை கையாளும் வகையில் 7.4 ஹெக்டேர் பரப்பளவிலான 10வது சரக்குகள் கையாளும் தளம் அமைத்தல், 110 கிலோவாட் திறன் கொண்ட துணை மின் நிலையம் அமைத்தல், 6 மெகாவாட் திறன் கொண்ட காற்றாலையை 59 கோடி ரூபாய் மதிப்பில் அமைத்தல் உள்ளிட்ட சுமார் 250 கோடி ரூபாய் மதிப்பிலான பணிகளுக்கு அடிக்கல் நாட்டினார். முன்னதாக அவர் துறைமுக வளாகத்தில் மரக்கன்றுகளை நட்டு வைத்தார். வ.உ. சிதம்பரனாரின் பிறந்த நாளையொட்டி துறைமுக வளாகத்தில் உள்ள அவருடைய உருவச் சிலைக்கு சர்பானந்த சோனோவால் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னை காமராஜர் துறைமுகம் உள்ளிட்ட துறைமுகங்களில் சாகர் மாலா திட்டத்தில் 93,015 கோடி ரூபாய் செலவில் வளர்ச்சி திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார்.
தொலைநோக்கு பார்வை, நம்பிக்கை மற்றும் உள்ளடக்கிய கண்டுபிடிப்பு ஆகியவற்றில் மாற்றத்திற்கான உலகளாவிய மாதிரி இந்தியா என்று தகவல் தொடர்பு அமைச்சர் ஜோதிராதித்ய சிந்தியா கூறியுள்ளார்.
சவுதி அரேபியாவில் சர்வதேச தொலைத்தொடர்பு ஒன்றியத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட 4 நாள் ஒழுங்குமுறையாளர்களுக்கான உலகளாவிய கருத்தரங்கில் மெய்நிகர் முறையில் உரையாற்றிய அவர் இதனை தெரிவித்தார்.
பஞ்சாபில் பெய்து வரும் கனமழையால் இயல்பு வாழ்க்கை முற்றிலுமாக முடங்கியுள்ளது. காஷ்மீர், ஹிமாச்சல பிரதேசம், உத்தரகாண்ட் மாநிலங்களின் நிலைமையும் மிக மோசமாக உள்ளது.
37 ஆண்டுகளுக்கு பிறகு பஞ்சாபில் ஏற்பட்டுள்ள கடும் வெள்ளத்தால் 23 மாவட்டங்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. 37 பேர் பலியாகினர். இமாச்சல பிரதேசம் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் அடுத்தடுத்து நடந்த மேக வெடிப்பால் ஏற்பட்ட கனமழையால் சட்லெஜ், பியாஸ் மற்றும் ராவி உட்பட அத்தனை ஆறுகளிலும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் பஞ்சாப் மாநிலத்தில் பெரும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. மேலும் அங்கு தொடர்ந்து கனமழை கொட்டி வருகிறது. 3.5 லட்சம் மக்கள் பாதுகாப்பான இடங்களுக்கு அப்புறப்படுத்தப்பட்டுள்ளனர். பஞ்சாப் மாநிலத்தில் உள்ள குர்தாஸ்பூர், பதான்கோட், பாசில்கா, கபூர்தலா, டர்ன் தரன், ஃபெரோஸ்பூர், ஹோஷியார்பூர் மற்றும் அமிர்தசரஸ் மாவட்டங்களில் உள்ள கிராமங்கள் வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளன. இந்த வெள்ளத்தால் பஞ்சாப் மாநிலத்தில் சுமார் 1.5 லட்சம் ஹெக்டேர் நிலங்களுக்கு மேல் பயிர்கள் நாசமாகியுள்ளன என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். ராணுவம் மற்றும் பேரிடர் மீட்புக் குழுவினர் மீட்புப் பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
பயங்கரவாதிகளுக்கு எதிராக எடுக்கப்பட்ட ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கைகளுக்கு நாட்டின் அனைத்து தரப்பினரிடம் இருந்தும் ஆதரவு கிடைத்ததாக முப்படைகளின் தலைமை தளபதி அனில் சௌகான் தெரிவித்துள்ளார்.
உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூரில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசிய அவர், பயங்கரவாதிகளின் இலக்குகளை குறிவைத்து தாக்குதல் நடத்தும் வகையில் ராணுவத்திற்கு முழு சுதந்திரம் அளிக்கப்பட்டதாக கூறினார். இந்தியாவின் நடவடிக்கைகள் தீவிரமாக இருந்ததாகவும் அதே நேரத்தில் பாகிஸ்தான் நடவடிக்கை தற்காத்துக் கொள்ளும் வகையில் இருந்ததாகவும் குறிப்பிட்ட முப்படைகளின் தலைமை தளபதி, இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதல்கள் பயங்கரவாதிகளின் இருப்பிடங்களை அழித்ததாகவும் கூறினார்.
வணிக பயன்பாட்டிற்கான சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 51 ரூபாய் 50 காசு குறைக்கப்பட்டிருக்கிறது.
கடந்த மாதம் 1789 ரூபாய்க்கு விற்கப்பட்ட வணிக பயன்பாட்டு சிலிண்டரின் விலை தற்போது 1738 ரூபாய்க்கு விற்பனையாகிறது.
ஆசிரியர் பணிக்கு தகுதி தேர்வு கட்டாயம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
ஆசிரியர்கள் பணியில் தொடர அல்லது பதவி உயர்வு பெற ஆசிரியர் தகுதி தேர்வு கட்டாயம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. ஓய்வு பெறும் வயதை அடைய 5 ஆண்டுகள் மட்டுமே உள்ள ஆசிரியர்கள் பணியில் தொடரலாம் என்றும், 5 ஆண்டுகளுக்கு மேல் பணியாற்றும் ஆசிரியர்கள் தொடர்ந்து பணியாற்ற டெட் தேர்வில் தகுதி பெற வேண்டும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. டெட் தேர்வு எழுத விரும்பாதோர் வேலையை விட்டு வெளியேறலாம் அல்லது சலுகைகளுடன் கட்டாய ஓய்வு பெறலாம் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது.
டெட் தேர்வு குறித்த உச்சநீதிமன்றத்தின் உத்தரவால் பாதிப்படையும் ஆசிரியர்களை பாதுகாக்க அனைத்து வாய்ப்புகளையும் பயன்படுத்துவோம் என பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் உறுதிபட தெரிவித்துள்ளார். பணியில் இருக்கும் ஆசிரியர்கள் அனைவரும் டெட் தேர்ச்சி பெற வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கடந்த செப்டம்பர் 1ஆம் தேதி உத்தரவிட்டது. இந்த அறிவிப்பால் தமிழக அரசு உதவி பெறும் பள்ளிகளில் உள்ள 65% மேற்பட்ட ஆசிரியர்கள் பாதிக்கப்படுவர் என கூறப்படுகிறது. இந்த விவகாரத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் மேற்கொள்வது தொடர்பாக ஆசிரியர் சங்கங்களின் நிர்வாகிகளுடனான கருத்து கேட்பு கூட்டம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தலைமையில் சென்னை அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பை எதிர்த்து சீராய்வு மனு தாக்கல் செய்வது, ஆசிரியர்களுக்கு சிறப்பு தகுதி தேர்வு நடத்துவது, மத்திய கல்வித்துறை அமைச்சரை நேரில் சந்தித்து வலியுறுத்துவது என பல்வேறு வாய்ப்புகள் உள்ளன என்று கூறினார். இலங்கையிலிருந்து கடந்த 2015ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதிக்கு முன்னர் இந்தியாவுக்கு வந்து அரசிடம் பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு மத்திய உள்துறை அமைச்சகம் அனுமதி அளித்திருப்பதாக மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் தெரிவித்திருக்கிறார்.
இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இலங்கையில் நீண்ட காலமாக நீடித்த உள்நாட்டு போரால் வாழ்வாதாரத்தை தேடி ஆயிரக்கணக்கான தமிழர்கள் தமிழ்நாட்டில் தஞ்சம் புகுந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். அவர்கள் அகதிகள் முகாமில் தங்க வைக்கப்பட்டுள்ள நிலையில் இலங்கை தமிழ் சகோதரர்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுத்து வருவதாக அவர் தெரிவித்துள்ளார். அதன் முதல் படியாக 2015ஆம் ஆண்டு ஜனவரி 9ஆம் தேதிக்கு முன்னர் உரிய ஆவணங்களின்றி இந்தியாவுக்கு வந்த அரசிடம் பதிவு செய்த இலங்கை தமிழர்கள் சட்டப்பூர்வமாக தங்குவதற்கு உள்துறை அமைச்சகம் கருணையுடன் அனுமதி அளித்திருப்பதாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். இந்த வரலாற்று சிறப்புமிக்க நடவடிக்கையால் நமது இலங்கை தமிழ் சொந்தங்கள் சட்ட நடவடிக்கையை எதிர்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்காது என்றும், இதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கும் தமிழக மக்களின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார்.
இந்தியாவிலேயே இரண்டாவது பெரிய பொருளாதார மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.
ஜெர்மனியில் நடைபெற்ற முதலீட்டாளர்கள் மாநாட்டில் பேசிய அவர், நாட்டிலேயே இரட்டை இலக்க பொருளாதார வளர்ச்சியை அடைந்துள்ள மாநிலமும் தமிழ்நாடு என்று குறிப்பிட்டுள்ளார். தமிழ்நாட்டில் மிதிவண்டி முதல் போருக்கு அவசியமான கவச வண்டிகள் வரை தயாராகி வருவதாக கூறிய அவர், தொழில்துறையின் இதய துடிப்பாக தமிழ்நாடு திகழ்வதாக தெரிவித்தார். பல்வேறு துறைகளிலும் சிறந்து விளங்கும் தமிழ்நாட்டில் முதலீடு செய்ய வேண்டும் என ஜெர்மனி முதலீட்டாளர்களுக்கு அவர் அழைப்பு விடுத்தார்.
தமிழகத்தில் திமுக ஆட்சி அமைந்த பின்னரே போதைப் பொருள் விற்பனை அதிகரித்துள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் எழுச்சி பயணத்தின் போது மதுரை பழங்காநத்தம் பகுதியில் பேசிய அவர், திமுக ஆட்சியில் மக்கள் பட்ட துன்பம் ஏராளம் என்றும் அவை எல்லாமே தேர்தலில் பிரதிபலித்து திமுக படுதோல்வி அடையும் என்றும் கூறினார். தமிழகத்தில் விரைவில் அதிமுக தலைமையில் பலமான கூட்டணி அமையும் என்றும் அது வெற்றி கூட்டணியாக இருக்கும் என்றார். சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாட்களே இல்லை என்ற எடப்பாடி பழனிசாமி, இந்தியாவிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஒரே அரசு திமுக அரசுதான் என கூறினார்.
அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் கூறியிருப்பது நல்ல விஷயம் என்று பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் தெரிவித்துள்ளார்.
வ.உ. சிதம்பரனாரின் பிறந்த நாளையொட்டி நெல்லையில் உள்ள மணிமண்டபத்தில் அவருடைய சிலைக்கு நயினார் நாகேந்திரன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் பல மாதங்கள் உள்ளதால் தேர்தலுக்கு முன்பாக எது வேண்டுமானாலும் நிகழலாம், ஆனால் ஆட்சி மாற்றம் ஏற்படுவது நிச்சயம் என்று குறிப்பிட்டார். அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற செங்கோட்டையனின் கருத்து பற்றி எடப்பாடி பழனிசாமி தான் பதிலளிக்க வேண்டும் என்றும் இதே கருத்தை ஏற்கனவே தாம் பலமுறை தெரிவித்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். தேவைப்பட்டால் எடப்பாடி பழனிசாமியுடன் தான் பேசுவேன் என்றும் நயினார் நாகேந்திரன் கூறினார்.
2025ஆம் ஆண்டுக்கான சிறந்த கல்வி நிறுவனங்கள் தரவரிசை பட்டியலில் தொடர்ந்து 7வது ஆண்டாக சென்னை IIT முதலிடம் பிடித்திருக்கிறது. இந்த தரவரிசை பட்டியலில் தமிழ்நாட்டின் கல்வி நிறுவனங்கள் சிறப்பான இடங்களை பெற்றுள்ளன. தேசிய அளவில் இடம்பெற்று இருக்கக்கூடிய தலை சிறந்த உயர்கல்வி நிறுவனங்கள், சிறந்த கல்லூரிகள், சிறந்த மாநில பல்கலைக்கழகங்கள் என்னென்ன என்பது குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
மத்திய கல்வி அமைச்சகம் ஒவ்வொரு ஆண்டும் நாட்டிலுள்ள நிறுவனங்களை பொறியியல், பல்கலை மற்றும் மேலாண்மை என பல்வேறு பிரிவுகளிலும் திறனாய்வு செய்து தேசிய நிறுவன தரவரிசையை வெளியிடும். அந்த வகையில் 2025ஆம் ஆண்டுக்கான தரவரிசை பட்டியலை மத்திய கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வெளியிட்டார். நாட்டின் சிறந்த கல்வி நிறுவனங்களுக்கான தரவரிசை பட்டியலில் சென்னை IIT சிறந்த பொறியியல் கல்லூரியாகவும் ஒட்டுமொத்த பிரிவிலும் முதலிடத்தை பெற்றுள்ளது. தேசிய அளவில் கல்லூரிகளுக்கான தரவரிசை பட்டியலில் தலை சிறந்த முதல் 100 உயர்கல்வி நிறுவனங்களில் 17, சிறந்த 100 கல்லூரிகளில் 33, சிறந்த 50 மாநில பல்கலைக்கழகங்களில் 10 என பட்டியலில் அதிகமான கல்வி நிறுவனங்களுடன் முதன்மையான இடத்தை தமிழகம் பெற்றிருக்கிறது. சிறந்த பல்கலைக்கழகமாக IISc Bengaluru தரவரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து ஜவஹர்லால் நேரு பல்கலைக்கழகம், புதுதில்லி மற்றும் மணிப்பால் உயர்கல்வி அகாடமி முறையே இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளன. கல்லூரிகள் பிரிவில் தில்லியில் உள்ள இந்து கல்லூரி முதலிடத்தை தக்க வைத்துக் கொண்டது. மிரண்டா ஹவுஸ் மற்றும் ஹன்ஸ்ராஜ் கல்லூரி இரண்டாவது மற்றும் மூன்றாவது இடங்களை பிடித்துள்ளன. பொறியியல் பிரிவில் சென்னை IIT முதலிடத்தை பிடித்துள்ளதை அடுத்து இரண்டாவது இடத்தில் IIT டில்லியும் மூன்றாவது இடத்தில் IIT மும்பையும் உள்ளது. நாட்டின் சிறந்த மேலாண்மை நிறுவனமாக IIM Ahmedabad உள்ளது. புதுதில்லி எய்ம்ஸ் நாட்டின் சிறந்த மருத்துவக் கல்லூரியாக உள்ளது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் செய்தி தொகுப்பு. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.